கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணாவும் இந்துமதியும் மறு வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிருபாவோட வீட்டுக்கு வந்துருந்தாங்க. எங்கே பார்த்தோம்னா சுகுணாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பானுன்னு ஒருத்தவங்க வரவும் அவங்க பொண்ணு வந்து டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு அவங்க வந்து வெளியூர்லேருந்து இங்கே வராங்க போலுக்கு. அவங்கள கூப்பிட்டு வர்றதுக்காக அவங்க இங்கே வரவும் அப்போ சுகுணாவையும் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. இங்கே வந்த இடத்துல அவங்க இங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க. பார்த்ததுமே இந்துமதி கிட்ட அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே என்னதாம்மா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி வந்து திவாகர் கிருபா அவங்க ரெண்டு பேரையும் பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இவங்க வந்து இந்த வீட்டில் உள்ள பொம்பளைங்களுக்கு மதிப்பு மரியாதையுமே கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ராவுக்கு கல்யாணம் வர பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே பானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, சித்ராவுக்கு கல்யாணமானு சொல்லி கேட்கும்போது ஆமாம், அதுக்கு அவங்க அம்மாவும் வந்து உடந்தையாக தான் இருக்கிறாங்க, அதனால சித்ராவில் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த விஷயத்தை கேட்டதுமே சுகுணா கிட்ட அவங்க பானு வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நீ எந்த உலகத்துல தான் இருந்துட்டு இருக்கிற, உன் பொண்ணு 12ஆம் கிளாஸ் தான் படிச்சுட்டு இருக்கிறா, அவளுக்கு போய் கல்யாணம் வைக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சுகுணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் வைக்கணும் எப்போ பண்ணக்கூடாதுன்னு பெத்தவங்களான எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு ஒன்றும் அறிவுரை சொல்லிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ அங்கே கிருபா வந்துருந்தாங்க. வந்ததுமே இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பொண்ணை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து கிருபா சொல்றாங்க, வந்தம்மா ஃப்ரெண்டை பார்த்தியா சாப்பிட்டியா போனமான்ட்டு இருக்கணும், தேவையில்லாம இங்கே உள்ள விஷயத்தை பத்திலாம் நீ எதுக்காக பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் என்னங்க வந்த விருந்தாளன்னு கூட பார்க்காம நீ நான் போன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் அப்படிதான் நான் பேசுவேன், உன்னை யாருங்க ஃபர்ஸ்ட் இங்க வர சொன்னா, ஒழுங்கு மரியாதையே இங்க இருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பானு அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க இந்த அளவுக்கு மோசமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே சுகுணா வந்து பார்த்தோம்னா என்ன பானு நினைச்சிட்டு இருக்கிற, நானும் போனா போதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா என் புருஷனை பத்தி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது சுகுணா நீயும் இப்படி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, என் கூட படிக்கும் போது நீ எப்படி இருந்த, ஆனா இப்ப நீ அப்படியே டோட்டலா மாறிட்ட, இந்த மாதிரிக்கு ஒரு ஆம்பளைக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் என்னடி நினைச்சிட்டு இருக்கிற, ஆம்பளை அது இதுன்னு பேசிட்டு இருக்கிற, அவர் என்னுடைய புருஷனாக்கும், அவருக்கு மரியாதை கொடுத்து பேசுறதா இருந்தா பேசு, உன்னை நாங்க கூப்பிட்டது தப்பா போச்சுது, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பானு வந்து சொல்றாங்க, எங்க பாரு சுகுணா, நீ என்னை திட்டுறதுனால எனக்கு உன் மேல எந்த கோபமும் கிடையாது, ஆனா உன் பொண்ணோட வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிடாத, எனக்கு சித்ரா நினைச்சாதான் கவலையா இருக்குது, நான் சொல்றதை கேளு, அவளை படிக்க வை, உனக்கு வேணா நான் உதவி பண்றேன், அவளை படிக்க எவ்வளவு நாள் வை, நான் அதுக்காக ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது உன்னுடைய ஹெல்ப் ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது, நீ இந்த வீட்டை விட்டு போனாலே போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுகுணா வந்து பானுவை போட்டு பயங்கரமா திட்டி விடவும் அப்ப அவங்க வந்து சொல்றாங்க, இங்க பாரு சுகுணா, நீ ரொம்பவே டோட்டலா மாறி போயிட்ட, இதை நான் உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பானுவும் வந்து சுகுணா போட்டு திட்டிட்டு அவங்க காரில் ஏறதுக்காக போகும்போது அப்போ இந்துமதி வந்து யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அங்கே வந்துருந்தாங்க. அப்போ பானுக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், எப்படியாவது சித்ராவோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறதுக்கு தான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கிருபா மட்டும் மோசமானவர் கிடையாது, சுகுணா அக்காவும் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அவருக்கு சப்போர்ட்டாட்டு சித்ராவோட வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்காக இருக்கிறாங்க. நான் பேசினாக்கி உங்களே மாதிரிக்கு தான் நானும் ஆரம்பத்தில் பேசினேன். ஆனால் கொஞ்சம் கூட இவங்க கேட்குற மாதிரிக்கு தெரியல. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. சித்ராவோட வாழ்க்கையை எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரியல. சித்ராவுக்கு கல்யாணத்தில் இஷ்டம் இல்லாமல் ஏற்கனவே ஒரு தடவை வீட்டை விட்டே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவுக்கு நடந்த எல்லா கதையும் வந்து பானு கிட்ட சொல்லவும் இது கேட்டதுமே பானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட இந்த கல்யாணத்தில் விருப்பம் கிடையாது, அவள் படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறா. ஆனால் அந்த கிருபா தான் இப்படி இருக்கிறாருன்னா சுகுணாவும் இப்படி இருந்துட்டு இருக்காளே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்திலேயே சித்ராவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி இது எல்லாத்தையும் சொல்லவும் அப்போ பானு வந்து சொல்றாங்க, அங்கே பாரு இந்துமதி, நான் என்ன நினைக்கிறேனோ அதே தான் நீ இங்கே நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சுது. சித்ராவோட கல்யாணம் நடக்கக்கூடாது, சித்ராவுக்கு நம்ம எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும், அவளை நல்லபடியாக படிக்க வைக்கணும், அதே மாதிரிக்கு இந்த கல்யாணத்தையும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது இதுக்காக நான் உனக்காக எவ்வளோ நாள் நான் ஹெல்ப் பண்ணுதேன், உனக்கு எந்த உதவினாலும் என்கிட்ட நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பரை இந்துமதி கிட்ட கொடுக்கவும் இந்துமதி அந்த நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டுதாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இங்கே சித்ராவை தான் காட்டுறாங்க. இதெல்லாம் பேசுறதை பார்த்துட்டு சித்ரா ரூமுக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது உடனே அங்கே ஜெயந்தி வராங்க. அழாத சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சுகுணா அங்கே வந்துருந்தாங்க. எங்க பாரு ஜெயந்தி, இன்னும் அடுத்தது நீயும் வந்து அவகிட்ட ஏதாவது பேசிட்டு இருக்காத, எங்க பொண்ணுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், யாரும் எங்க பொண்ணு விஷயத்துல தலையிடாதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லவும் உடனே ஜெயந்தியும் வந்து கண்கலங்கி அழுதுகிட்டே போயிருந்தாங்க. சித்ரா அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ சுகுணா வந்து சொல்றாங்க, அங்க பாரு இப்படி ஆளாளுக்கு உனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு உடனே இன்னும் தப்பான முடிவு எடுத்துறாத, உனக்கு உங்க அப்பா பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கு உனக்கு கல்யாணம் நடக்க தான் செய்ய போகுது, அதுக்கும் நீ வந்து தயாரா இருக்கணுமே தவிர மற்றபடி இவங்க பேச்சை கேட்டுட்டு நீ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துன்னு வச்சுக்கோங்க அப்புறமா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுகுணாவும் சித்ரா போட்டு திட்டிட்டு போகவும் இது எல்லாத்தையும் இந்துமதி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் கிருபாவோட குணத்தை மாத்தணுமா இல்லையோ, ஃபர்ஸ்ட் சுகுணாக்காவோட குணத்தை மாத்தினாலே சித்ராவுக்கு பாதி உதவி கிடைச்ச மாதிரி இருக்கும், அந்த சுகுணாக்கா ஏன் அப்படி இருக்கிறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி நினைக்கவும் இப்போ சித்ரா அழுதுகிட்டு இருக்கும்போது சுகுணா வந்து போயிருந்தாங்க. அவங்களுக்கு தெரியாம இந்துமதி வந்து சித்ராவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சித்ரா வந்து சொல்றாங்க, அங்க பாத்தீங்களா எங்க அப்பா அம்மாவும் ஏன் தான் எனக்கு என்னுடைய வாழ்க்கையை இப்படி நாசம் பண்றதுக்காக இருக்காங்களோ தெரியல, அவங்க ரெண்டு வரையும் தவிர மற்ற எல்லாருமே எனக்காக வந்து எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படிங்கும்போது இந்த கல்யாணம் நடக்காம நீங்க தடுத்துடுவீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி சொல்றாங்க, சித்ரா நீ கவலைப்படாத, என் உயிரை கொடுத்தாது உனக்கு கல்யாணத்தை வந்து நான் தடுத்து நிறுத்துவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கையா சித்ராவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க இந்துமதி வந்து அவங்க கர்ணாவும் வீட்டுக்கு வந்துடவும் அப்போ வந்து கர்ணா வந்து இந்துமதி அப்பா பேசுனது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தீபாவோட கல்யாணத்தையும் நம்ம நடத்தி காட்டணும். ஏன்னா இந்துமதியோட அப்பா ரொம்பவே பாவம். அதே மாதிரி இந்துமதி எவ்வளோதான் நம்மக்கிட்ட கோவப்பட்டு பேசினாலும் அவளும் வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. தன்னுடைய அக்கா கல்யாணத்தை நடத்துறதுக்காக தானே இங்கே எவ்வளோ வேலைகளையும் இங்கே நடக்கிற எல்லா குடும்பங்களும் அவள் தாங்கிட்டு இருக்கிறா. இவளுக்கு நம்ம எப்படியாவது உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து இந்துமதியை பற்றி நினச்சிட்டு இருக்கவும் அப்போ அவங்க இந்துமதி வராங்க. அப்போ அங்கே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சனால அவங்க ரொம்பவே களைப்பாக வரவும் அடுத்தது இந்துமதி வந்து கட்டில் வந்து படுக்கிறாங்க. அப்போ கர்ணா வந்து வழக்கம் போல் தரையில் படுக்கவும் அப்போ இந்துமதி வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது உடனே கர்ணா வந்து இந்துமதியே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்க மனசில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்துமதி வந்து இடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்துமதி குடும்பமும் அதே மாதிரிக்கு இந்துமதியோட அப்பாவோட நிலைமை எல்லாத்தையும் பார்த்து இந்துமதி மேலே வந்து கர்ணாவுக்கு காதல் வர ஆரம்பிச்சிருது. அப்போ உடனே வந்து கர்ணா வந்து நினைக்கிறாங்க, ஆமாம் கிருபானை வந்து இந்துமதி கிட்ட 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டாக்கி அப்போ இந்துமதி நம்மளை விட்டுட்டு போயிடுவாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு டவுட்டு வர ஆரம்பிச்சிருது. இந்துமதி இந்த என்னை விட்டுட்டு போகக்கூடாது, அவள் இங்கே தான் இருக்கணும், அவள் அக்காளோட கல்யாணத்தை நம்ம எப்படியாவது நடத்தி வைக்கணும், கிருபானங்கிட்ட பணத்தை வாங்காமல் எப்படியாவது நம்ம பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தீபாவோட கல்யாணத்தை நம்மளே வந்து நடத்தி வைக்கணும், அப்படின்னா இந்துமதி நம்ம கூட இருப்பாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கர்ணா நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்துமதி நம்மளை விட்டுட்டு போகக்கூடாது, அதே நேரத்தில் அவள் அக்கா கல்யாணத்தை நம்ம நடத்தி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு கர்ணா பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் அவங்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அங்கே புவனாவை தான் காட்டுறாங்க. புவனா வந்து கர்ணாவும் இந்துமதி நேற்று ராத்திரி வந்து ஒரே ரூமில் இருந்திருந்தாங்களே அவங்க வீட்டில், அவங்களுக்குள்ள ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு புவனாவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. என்ன இருந்தாலும் சரிதான், அந்த கர்ணாவை வந்து நம்ம அடையாமல் விடக்கூடாது, கர்ணா கிட்ட இருந்து எப்படியாவது வந்து அவளை நம்ம வந்து துரத்தி விடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் புவனா வந்து திட்டம் போடுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, நம்ம அக்காவே நம்மளுக்கு சரியில்லையே, திவாகர் மாமா கிட்ட சொல்லிட்டு நம்மளை வந்து திட்டுவாங்களா வச்சுட்டா, ஆனால் யார் என்ன திட்டினாலும் சரிதான் கர்ணா மாமாவை நான் கல்யாணம் பண்ணியே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போதே அப்போ புவனாவோட அம்மா வராங்க. என்னடி நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது எல்லாமே வந்து கர்ணா மாமா பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கிறேன், கர்ணா மாமா எனக்கு கிடைச்சே ஆகணும், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு தான் இந்த இருக்கால உங்க அக்கா ஜெயந்தி அவளே வந்து நம்மளுக்கு இடைஞ்சலால இருந்துட்டு இருக்கிறா பாரு, நேற்றுக்கு இந்த மாதிரிக்கு வந்து திவாகர் மாப்பிள்ளையிட்ட வந்து மாட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா புவனா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.